வீரமா
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா கார்த்திக் நண்பர்கள் GMSS பயல் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லை
இந்த பெருமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட நேரியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேட்டைக்காய பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
அண்ணே, அந்த வீடியோ இருக்கிற ரோஸ் கலர் ட்ரெஸ் தள்ளி உட்கார்ந்து பச்சை கலர் சட்டை. அண்ணே, அந்த ரோஸ் கலர் ட்ரெஸ் பச்சை கலர் சட்டை ஓரமா உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலை சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோட்டை வல்லநாடு கருப்பர்களோடு அதிரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் வல்லப்பட்டி PMK Muthalamman வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இல்லை யாரையும் வைத்த ஒன்பது வீரர்களா?
கிணறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாளாக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரை ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனை வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையிலே கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
KMK கல்லாறு கேட்டவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆடு போற்று நமதாட்டம்
நடத்தி செல்வோம் அந்த ராஜா
மூத்தோர் முன்னிற்க இளையோர் வைகோக்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
அன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கின்ற கோடான கோடி ரசிக பெருங்குடி மக்களுக்கா
வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி jallikattu ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நந்தாகாளி சேர்வை மருது காலை.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிடம் அவுத்திடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மல்லம்பட்டி ராசசேவர் மாட்டின் உரிமையாளர் கண்ணன் விழாமலுக்கு வாங்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மருது காலை
அந்த காலையினை எப்படியும் பிடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சோழவந்தான் பேட்டை கார்த்திக் நண்பர்கள் GMS boys நண்பர்கள் திட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெருமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டூர மேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சென்ற குப்பை சென்று சேர்ந்து விட்டார்.
சத்தமில்லா ஆட்டம்,
வீறு குலைந்து இயங்கும் வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து மாற்ற ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழரின் மானத்தை சொல்ல மாட்டார்.
அதுதான் vadamanjuvirattu.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்குது.
சோழ வந்தான் மண்ணிலே காலையும் சீர்கின்ற சீட்டி அடிங்க கைதட்டுங்கள். வீரர்களுக்கு ஆரம்பம் பண்ணக்கூடாது. சத்தியம் உட்காராது. சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
விழா கமிட்டி சப்ஜெக்ட் உட்கார வைங்க. உள்ளூர் டீம் ஆடையெல்லாம் ஆரவாரம் பண்ணாங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தான சிறப்பு பரிசில் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ வல்லனார் கருப்பர் துணையோடு அதிரா காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman குழு வீரர்கள்
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் vadamanjuvirattu.
மஞ்சு விரட்டார் நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
சோழ வந்தான் மண்ணிலே காலையும் சிரி சிரிக்கின்றது.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா,
அதுதான் vadamanjuvirattu.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறையுடைய அமைச்சர் பெருமகனார் நந்தா காளி சேர்வை மருது காலை.
அந்த காலை அடக்கியே வீரோன ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சோழ வந்தான் பேட்டை கார்த்திக் நண்பர்கள் GMS நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமையா,
மதுரை மான் நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம்
திருப்புவனபுதூர் நந்தாகாளி சேர்வை மருது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடங்கிய வீரோன ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சோழ வந்தான் பேட்டை கார்த்திக் நண்பர்கள் GMS நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ வல்லனார் திருப்பதிரையோடு நாட்டரசன் கோட்டை அதிரா காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthalamman வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
அண்ணே, இந்த வீடியோ எடுக்கிற உட்கார்ந்து அண்ணே உட்காருங்க, உட்காருங்க, எந்திரிக்க கூடாது, உட்காருங்க, உட்கார்ந்து எந்திரிக்க கூடாது, உட்கார்ந்து என்ன படிக்கிறீங்க?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா,
9 வீரர்களா, கருவீர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பால் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 4 நிமிடம். அண்ணே, சரி, பின்னாடி வாங்க, அண்ணே, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு சிவகங்கை சீமையா,
நாளைய வரலாறு மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காலையா, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் பால் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய
காலை சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் கோட்டைக்கு வெள்ளநாடு கருப்பசனையோடு அதிரா காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம்
பள்ளப்பட்டி TMK Muthalamman வீரர்கள்.
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நாளைய வரலாறு லாஸ்ட் பால் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி 6ஆம் நம்பரு இந்த மாதிரிலாம் தரக்கூடாது. தம்பி 6 கவனத்தோட வேண்டாம். விழா கமிட்டியில போட்டு மாடு வெட்டி அறிவிச்சிருவாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டுவது தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரரை எதிர்த்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பான காலையா, காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நந்தாகாமி சேர்வை மருது கலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சோழவந்தான் பேட்டை கார்த்திக் நண்பர்கள்.
பிரைஸை அலானூர் மேற்கொண்டு செயலாளர் தண்டராஜன் முத்தியானந்தன் பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.